வணக்க மக்களே, கேப்டன் பொறுப்புல இருந்து விலகுறாரு முக்கியமான வீரர். ஒரு ஒரு அணியில இருந்தும் முக்கியமா கலட்டி விட போற ரெண்டு வீரர்களை பத்தியும் இந்த வீடியோல நம்ம டீடைல்டா பார்க்கலாம். ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடர் குறித்து பல்வேறு தகவல்கள் தினம் தினம் வந்து கொண்டு இருக்கக்கூடிய நிலையில இந்த ஐபிஎல் அணியுடைய கேப்டன் தன்னுடைய பொறுப்புல இருந்து விலகி சாதாரண வீரரா தொடர விருப்பம் தெரிவிச்சிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடர் முடிவடைஞ்சு மூன்று மாதங்கள் ஆயிருச்சு. ஆனா இப்பவே ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மினி ஏலம் குறித்த பேச்சுக்கள் தொடங்கிருச்சு. தொடர்ந்து அடுத்த ஐபிஎல் சீசன் குறித்து தினம் தினம் புதிய தகவல்கள் வந்துகிட்டே தான் இருக்கு. மினி ஏலத்துல எந்தெந்த வீரர்களை எந்தெந்த அணிகள் எடுக்க போறாங்க அப்படின்ற பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கு. சஞ்சு சாம்சன் சிஎஸ்கேக்கு கே கே ஆர் அணிகளுக்கு ட்ரேட் செய்யப்படுறாரு அப்படின்ற பேச்சு எழ தொடங்கி இருந்துச்சு. அதனை தொடர்ந்து அடுக்கடுக்கா பல தகவல்கள் வெளியே வந்துச்சு. சமீபத்துல அஸ்வின் ஓய்வு அறிவிச்சிருந்தாரு. ராகுல் டிராவிட் ராஜஸ்தான் ராயல்ஸ் தலைமை பயிற்சியாளர் பொறுப்புல இருந்து விலகிட்டாரு. இப்படி தினம் தினம் ஐபிஎல் குறித்த தகவல்களுக்கு பஞ்சமே கிடையாது. இந்த நிலையில அடுத்தடுத்து ஐபிஎல் சீசன்ல டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் கேப்டன்சில இருந்து மாற்றம் ஏற்பட இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. அக்சர் பட்டேல் கேப்டன்சில இருந்து விலக இருக்கிறதா தகவல் தெரிவிக்குது. டெல்லி கேபிட்டல்ஸ் அணி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசன்ல முதல் எட்டு போட்டிகள்ல ரெண்டுல மட்டுமே தோற்றிருந்தாங்க. ஆனா கடைசி அஞ்சு போட்டிகள்ல ஒரு போட்டியில மட்டுமே வென்றும் இருந்தாங்க. ஒரு போட்டி மழையால தடைபட்டுச்சு. மூன்று போட்டிகள்ல தோல்வி அடைஞ்சாங்க. இதன் மூலமா பதினஞ்சு புள்ளிகளோட அஞ்சாவது இடத்துல நிறைவு செஞ்சு பிளே ஆஃப் செல்லும் வாய்ப்பை இழந்துட்டாங்க. ஒரு போட்டியில வெற்றி பெற்றிருந்தா மும்பையை பின்னுக்கு தள்ளி டெல்லி உள்ள வந்திருப்பாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசன்ல அக்சர் பட்டேலுடைய கேப்டன்சில தான் டெல்லி களமிறங்கினாங்க. தலைமை பயிற்சியாளராக ஹேமன் பதானி உள்ள வந்ததும் அணில மாற்றத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. இருந்தாலும் K L rahul, Faf du Plessis, Karun Nair, Mitchell Starc, Kuldeep Yadav போன்ற அனுபவ வீரர்களையும் ஸ்டப்ஸ், அசுதோஷ் சர்மா, விப்ராஜ் நிகாம் போன்ற இளம் வீரர்களையும் வச்சு டெல்லி சிறப்பா விளையாட முடியாதது பெரும் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டுச்சு. நட்ராஜனை சரியா கையாளாதது, மோகித் சர்மா மற்றும் முகேஷ் குமார் இவங்க ரெண்டு பேரையும் பிளேயிங் லெவன்ல வச்சது இப்படின்னு பல புகார்கள் கிளம்பி இருந்துச்சு. இந்த சூழல்ல கேப்டன்சிய வேற ஒருத்தர்கிட்ட ஒப்படைச்சிட்டு தான் ஒரு சாதாரண வீரரா அணியில தொடர விருப்பம் தெரிவிச்சிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. kl rahul இல்லைன்னா ஃபாஃப் டூப்ளசி இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தருக்கு கேப்டன்சி வாய்ப்பு கிடைக்கலாம்னு கூறப்படுது. ஆனா அதுல ஃபாஃப் டூப்ளசியை அடுத்த வருஷம் தக்க வைப்பாங்களா டெல்லி அணி அப்படின்றது சந்தேகம். இல்ல அப்படின்னாலும் இளம் வீரர் ஸ்டப்ஸ் கேப்டன் பொறுப்பை ஏற்கவும் வாய்ப்பு இருக்கு. கடந்த பதினெட்டு வருஷத்துல டெல்லி அணி ஒரு முறை மட்டுமே ரெண்டாயிரத்தி இருபதுல மட்டும்தான் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றாங்க. கோப்பையை வென்றது கிடையாது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா ஒரு ஒரு அணியில இருந்தும் முக்கியமா கலட்டி விட போரும் ரெண்டு வீரர்கள் யாரு அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல சிஎஸ்கே அணி இருக்காங்க. ராகுல் திரிபாதி மற்றும் சாம் கரனை அவங்க ரிலீஸ் பண்ண போறாங்க. சாம் கரனை கம்பேர் பண்ணும்போது ராகுல் திரிபாதி ரொம்ப மோசமா செயல்பட்டு இருந்தாரு. அடுத்து எஸ்ஆர்எச் அணியில முகமது ஷமி மற்றும் வியான் மல்டர் இவங்க ரெண்டு பேரையும் கழட்டி விட பிளான் பண்ணிருக்காங்க.
அடுத்ததா எம்ஐ. எம்ஐ பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா மற்றும் பேஸ்ட்ரோ. பேஸ்ட்ரோ மாற்று வீரருக்காக உள்ள வந்தவர் தான். அவரை தக்க வைக்கவும் அதிகமான வாய்ப்புகளும் இருக்கு. அடுத்ததா ஆர்சிபி. ஆர்சிபி அணி மயங்க் அகர்வால் மற்றும் லிவிங்ஸ்டனை ரிலீஸ் பண்ண போறாங்க. லிவிங்ஸ்டன் கடந்த சீசன்ல சிறப்பா செயல்படல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா டெல்லி கேபிட்டல்ஸ் அணி கருண் நாயர் மற்றும் ஃபாஃப் டுப்ளசியை ரிலீஸ் பண்ண போறாங்க. ஃபாஃப் டுப்ளசியோட வயசு காரணமா தான் அவரை ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. அடுத்ததா ஆர் ஆர். ஆர் ஆர் அணியை பொறுத்த வரைக்கும் சஞ்சு சாம்சன் மற்றும் ஹெட்மயர். சஞ்சு சாம்சனுக்கும் நிர்வாகத்துக்கும் ஏற்பட்ட அந்த கருத்து மோதல் காரணமா அவர் வெளியே போக போறாரு. அடுத்ததா குஜராத் அணி. குஜராத் அணி ஷாருக் கான் மற்றும் ரபாடா இவங்க ரெண்டு பேரையும் ரிலீஸ் பண்ண போறாங்க. அடுத்ததா கே கே ஆர் அணி. கே கே ஆர் அணி வெங்கடேஷ் ஐயரை இருபத்தி ஆறு கோடி ரூபாய் கொடுத்து வாங்கினாங்க. அது அப்படி வாங்கியுமே அவர் சிறப்பா செயல்படல. அடுத்ததா டீகாக்கையும் அவங்க ரிலீஸ் பண்ண போறாங்க. கடைசியா பாத்தீங்கன்னா பஞ்சாப் அணி. பஞ்சாப் அணி சஹால் மற்றும் கேல் ஜேமிசனை ரிலீஸ் பண்ண போறாங்க. நன்றி, வணக்கம்.